ஒரு சின்ன தப்பு கூட பண்ண அப்படி பண்ணும்போது வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க நான் அதை தப்பு பண்ணிட்டே சரி விடு அப்படின்ட்டு வந்து போயிடுவாங்க ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து காட் கிட்ட தான் பிரேயர் இஸ் ப இந்த மாதிரி இந்த தெரியாம இந்த தப்ப வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க நம்ம எப்படி இருக்கணும்னா வந்து நான் செகண்ட் சொல்ல பாத்தீங்களா நம்ம வந்து ஒரு தப்பை வந்து பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அதை நம்ம வந்து ரியலைஸ் பண்ணிட்டு வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்றதை நம்ம உணர்ந்து வந்து காட் கிட்ட பிரேயர் பண்ணோன்னா கண்டிப்பா அந்த காட் வந்து நமக்கு வந்து ஃபகிவ்னஸ் வந்து கொடுப்பாரு ஆனா அதே நம்ம வந்து ரிப்பீட்டடாக வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது சரி நம்ம பிரேயர் பண்ணலாமா இசுப்பா நான் கொடுத்துக்காண்டி இசுப்பா இசுப்பா இதை சொல்ல மாதிரி இசுப்பா இசுப்பா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு கைண்ட் ஹார்ட்டும் எல்லாருமே வந்து ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு வந்து ஆசைங்க இசுப்பா நீங்கள் எப்படி வந்து எங்களை வந்து சந்தோஷமாக இருந்து வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு ஆசைங்க